வணக்கம் நண்பர்களே. ஈஷா யோகா மையம், இது என்ன யோகா மையமா, மர்ம தேசமா என்றெல்லாம் நிறைய சர்ச்சைகள் சமீப காலமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மீடியாக்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் யூடியூப்களிலும் இப்படி மாறி மாறி சர்ச்சைகள் சக்கை போடு போட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாதர் சம்மேளனம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை கோவையில் நடத்தி முடித்திருக்கிறது. அதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த அனைத்திந்திய மாதர் சங்கமும் ஆலாந்துறையில் இந்த ஈசா மையத்துக்கு சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறது. இதிலெல்லாம் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்று போராட்டத்தை நடத்தி ஈசா மையத்திற்கு எதிரான குரல்களை ஒலித்திருக்கிறார்கள். அப்படி என்னதான் ஈசா மையத்தில் நடக்கிறது? பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பத்திரிகையில் கல்கியில் சேர்ந்த காலத்திலிருந்து இந்த ஈசா யோகா மைய சர்ச்சைகள் ஓய்ந்த பாடில்லை. அப்போது நான் எழுதிய செய்தி ஈசா யோகா மையம் மர்ம முடிச்சுகள் எப்போது அவிழும் என்பதுதான் அப்போதைய தலைப்புச் செய்தி. அதே தலைப்பு இன்றளவும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆன பின்பும் கூட இன்னும் ஒதிர எதிரொலித்து கொண்டிருப்பது உண்மையிலேயே ஆச்சரியகரமாகவும் அதிர்ச்சிகரமாகவும் உள்ளது. அப்படி என்னதான் அந்த ஈசா யோகா மையத்தில் நடக்கிறது என்பது பற்றிய பல்வேறு செய்திகளை நான் பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக இந்த ஈசா யோகா மையத்தில் பெற்றோர்களுடைய அனுமதியின்றி பெற்றோர்களை புறக்கணித்துவிட்டு த அவர்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது பெண்களுக்கு ஆண்களுக்கு மேஜர் என்பதை காரணம் காட்டி அவர்களுக்கு தீட்சை கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதை பற்றி ஏற்கனவே பல செய்திகள் எழுதியிருக்கிறேன். இதே மாதிரி இதே போன்று பல்வேறு யூடியூப் தளங்களிலும் பேசியிருக்கிறேன். அந்த வகையில் சமீபத்தில் தன்னுடைய பெண்கள் இருவருக்கு தீட்சை தன்னுடைய அனுமதியின்றி கொடுத்து அவர்கள் படாத பாடு அங்கு பட்டிருக்கிறதாகவும் அவரை ஆள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவருமான அக்ரி யூனிவர்சிட்டியைச் சேர்ந்த முன்னாள் பேராசிரியர் காமராஜ் அவர்களை நாம் சந்தித்து இப்போது பேசினோம். உண்மையில் அவர்களுக்கு என்னதான் நடந்தது, அவர்கள் பெண்கள் எப்படி தீட்சை பெற்றார்கள், இவர்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம், இதன் பின்னணியில் இருக்கும் அரசியல்தான் என்ன, அரசியல் அற்று இயங்கி தனக்கு பாதகம் வந்ததா, என்னதான் நோக்கத்திற்காக அவர்கள் பெற்றோர் அனுமதியின்றி தீட்சை கொடுக்கிறார்கள், அங்கே நடக்கும் இன்னும் பல சமாச்சாரங்கள் என்ன என்பதை பற்றி திரு காமராஜ் அவர்கள் நம்முடன் விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அந்த இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பதை விட இதில் எந்த அளவுக்கு மர்மங்கள் புதைந்திருக்கிறது, இதை ஒரு பொதுநல நோக்கில் மக்களுக்கு வெளிச்சம் போட்டும் காட்டும் நோக்கில் தான் இதை நாம் வெளிப்படுத்துகிறோம். இருபத்தைந்து இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து ஒரு பெரிய பெரிய சர்ச்சையை சந்தித்து வரும் ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இன்றைக்கு நாட்டின் முதற் குடிமகனான ஜனாதிபதி முதற்கொண்டு பிரதம மந்திரி வரைக்கும் வந்து போகிறாங்க அப்படின்னாக்க அதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குது? இது மக்கள்கிட்ட உண்மையான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறதுனால முதல்ல நம்ம இப்போ காமராஜ் அவர்களை சந்திக்கிறோம். அவரோட பேட்டியை நீங்கள் கேளுங்க. ஒரு பொண்ணை பெற்று வளர்த்தி ஆளாக்குன பெற்றோர் வந்து அவங்களோட அனுமதி இல்லாமல் எந்த காலத்துலேயும் ஒரு சாமியார் வந்து தீட்சை கொடுத்ததா ஒரு சரித்திரம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பேர பேரண்ட்ஸுக்கு ஒன்றுன்னா எங்கே இருந்தாலும் அந்த குழந்தைங்க வரணும் அப்படின்னு தான் சட்டமும் சம்பிரதாயமும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கு. ஆதி காலத்தில் ஆதிசங்கரே சன்னியாசம் போன பின்னாடி தன்னுடைய தாயுடைய இறுதி அடக்கத்துக்காக வந்து கொல்லி போடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஒரு விஷயங்களை உள்ளடக்கின இந்து சமயத்தில் இப்படியும் பெற்றோர்களை மதிக்காமல் தீட்சை கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியகரமான விஷயம் மட்டுமல்ல, இந்த சமயத்திற்கே பாரம்பரியத்தை நசுக்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது தென்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த பேட்டியை தருகிறோம். வாருங்கள். வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
இப்போது உங்கள் பொண்ணு வந்து ஈசா யோகா மையத்தில் போய் ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணுங்களா?
ரெண்டு வாரிசே ரெண்டு பொண்ணு,
ரெண்டே பொண்ணு தான். அந்த ரெண்டு பொண்ணுகளும் போய் அங்கே தீட்சை வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு பக்கத்தில் இருக்கலாம் இருக்கு.
பத்து வருஷம். இப்போ இந்த ஈசா யோகா மையம் வந்து உங்களுக்கு அறிமுகம் எப்படியாச்சு? இப்போ உங்களை பற்றி சொல்லுங்களேன். நீங்கள் விவசாய பல்கலைக்கழகத்தில் இதில் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோமே.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் முப்பத்தாறு வருஷம் பேராசிரியராக பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றிருக்கோம்.
ஓ, என்னவா இருந்தீங்க?
அங்கே பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர், மாற்று எரிசக்தி துறைன்னு, புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி துறைன்னு அதில் தலைவராக இருந்து ஓய்வு பெற்றேன்.
சரி. ம் ம்
எங்கள் வீட்டம்மா வந்து மிஸ்ஸஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமாக ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த தொண்டு நிறுவனத்தினால தான் எங்களுக்கு ஈசா மூலமாக ஜக்கி எங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓஹோ. இப்போ தொண்டு நிறுவனம் வந்து எப்போ இருந்து ஆரம்ப நடத்துகிறீங்க?
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ. அது என்ன, அதோட பணி என்னங்க?
மகளிர் மேம்பாடு, சுற்றுச்சூழல் பாதுபா பா கெடுதல் இல்லாமல் சூரிய சக்தி, காற்றின் சக்தி, கரிம எரிவாயு சக்தி, சாண இந்த மாதிரி உள்ளதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், புகையில்லா அடுப்பு, இந்த நோக்கத்துக்காக ஆரம்பித்தோம்
ம் ம் இது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆரம்பித்தோம் ரெண்டாயிரம் ஸ்டேஜில் போகும்போது கிட்டத்தட்ட ஐயாயிரம் மகளிர் குழுக்கள் இருந்தது.
ஓஹோ ஓஹோ.
ஆண்கள் குழு, பெண்கள் குழு எல்லாம். அந்த ஈசா சுற்றி அந்த மகளிர் குழுவாக வச்சு எங்களெல்லாம் அவங்க தெய்வமாக பார்க்குறாங்க.
ஓஹோ.
இந்த ஜக்கி வந்தால் பார்த்தா அவனை கல்லை கொண்டு எறிகிற மாதிரிலாம் நடந்தது. இவன் திருட்டு சாமியார் என்னமோ அங்கே வந்திருக்கான் போலுக்கு.
ஓ.
எங்களுக்கு அப்போயெல்லாம் தெரியும்.
இப்போ நீங்கள் அங்கே தான் அந்த உங்கள் ஆஃபீஸ் போட்டிருந்தீங்களா என்ன, செம்மேட்லையா?
ஆஃபீஸ் எங்களுக்கு வடவள்ளியில் தான் இருக்குது.
சரி.
ஆனால் அந்த ஈசா சுற்றி உள்ள இருபத்தஞ்சி மலைவாழ் கிராமங்கள், சாடிவேல், சீங்கப்பதி, தாணிக்கண்டி, மடக்காடு, முள்ளங்காடு, சர்க்கார் பகுதி, ஜாகிர் புரத்தி, வெள்ளப்பதி, பொட்டப்பதி, கரும்புக்காட்டுப்பதி, இந்த மாதிரி இடத்துல பூரா நாங்கள் மகளிர் குழுவாக வச்சு நடத்துகிறோம்.
ஓஹோ. ஆ ஆ ஆ பழங்குடி மக்களுக்காகவே தான் நீங்கள் இதை ஆரம்பிச்சிங்களா?
அவங்க ஆமாம், மகளிர் மேம்பாட்டுக்காக ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி
இயற்கை எரிசக்தி வளங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்கிறக்காக.
சரி.
அப்போ மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்களாம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
சரி.
அதனால் நிறைய குழுக்களாச்சு.
ஓஹோ.
அப்போ தான் ஜக்கி எங்கிட்ட கேட்க, அவங்க என்ஜிஓ எங்களோட மெர்ஜ் பண்ணிடு, ஒன்றா இணைச்சிரு, நாங்கள் நீ வேறு நீ வேறு, நாங்கள் எப்படி இணைக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு தான் உன் பிள்ளைய வச்சு நான் உனக்கு ஆப்படிக்கேன்னு முடிவு பண்ணியிருக்கேன். எங்களுக்கு அப்போ தெரியல. அப்போ மனசில் கங்கணம் கட்டியிருக்கான்,
ஓஹோ. சரி, நீங்கள் ஜக்கி வந்து அப்போ ஆரம்பிக்கும்போது, அதாவது உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஜக்கி பற்றி தெரிஞ்சிருந்தீங்களா எப்படி?
தெரியல எங்களுக்கு ஜக்கி பற்றி தெரியல. அவன்
ஆனால் அந்த ஏரியாவில் பூரா நீங்கள் இப்படி இவ்வளோ குழுக்கள் நடத்திட்டு இருக்கீங்களே.
அது நாங்களை பற்றி தெரியல எங்களுக்கு. நான் இங்கே வேலை உண்டு எது உண்டு, நான் அஞ்சு மணிக்கு ஆறு ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு ஆறு மணிக்கு மேலே வீட்டை உண்டு ரெண்டு பேரும் மகளிர் குழுவில் ஈவினிங் பத்து பதினோரு மணிக்கு அந்த ஏரியாவில் சுற்றுவோம்.
ம். சரி.
பகல் நேரத்தில் நாங்கள் போகிற எங்களுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில நாளில் போவோம்.
ம்.
அப்போ அந்த குழுவெல்லாம் வந்து எங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணி நிறையா அவங்கள பேங்க் கூட்டு போய் எங்கள் மிஸ்ஸஸே அவங்க டூ வீலரில் பின்னால் உட்கார வச்சு பேங்க் கூட்டு வந்து, அந்த மலைவாழ் மக்கள்லாம் பேங்க் பக்கமே வந்ததில்லை, கீழே இறங்குனதில்லை.
ம்ஹும். ம்.
அவங்களெல்லாம் பேங்க் கூட்டு வந்து கணக்கு ஆரம்பித்து கொடுத்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் எங்கள் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருக்கும்போது இங்கே வந்து கேட்டாங்க, நாங்கள் ஈசா வகுப்பு நடத்துகிறோம், உங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு.
ம் ம். ம்ஹும்.
எங்கள் பல்கலைக்கழகத்தில் வெளியிருந்து யாருக்கும் அனுமதி கொடுக்கறதில்ல, நீ வெளியே எங்கேயும் நடத்திக்கோ, உங்கள் பல்கலைக்கழக வளாகத்திலே விடுதிக்குள்ளே நாங்கள் நடத்த மாட்டோம்னு.
ம். ம் ம். ம் ம். சரி.
அப்போ என்னுடைய பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
இதை தெரிஞ்சுக்கிட்டு போய் அன் அவங்க அதை தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க அனுமதி கொடுத்துருந்தாங்க, ஏதோ நல்லது செய்கிறாங்க யோகா வர வரான்னு சொல்லி.
யார் அவங்க பொண்ணுங்களா?
இல்லை, அந்த அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகள் அங்கே போயிருந்தான், விடுதி வார்டனு ரிஜிஸ்டார்லாம் அனுமதி கொடுத்துருந்தாங்க.
ஓ, அங்கே போயிடுறாங்க. சரி. சரி.
அங்கே மொதல் வருஷம் என் பொண்ணு படிக்குது இன்ஜினியரிங்கில் அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தை சென்னையில்.
சரிங்க.
மொதல் வருஷம் எடுக்க எப்படி கிளாஸ் ஆரம்பிக்கான்னா, உங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் தான் காப்பாற்றுறாங்க, இன்னும் ஒரு கோடி மக்கள் உண்ண உணவு இல்லாமல் உடுத்த உடை இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் போய் ஒரு பெரிய காக்னிஜனில் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் சேர்ந்தா அது லைஃப்பில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. எவனோ கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குங்க, அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கலாமா? நீ படிக்கிற படிப்பே போலி, இது நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு இந்த படிப்பு பயன்படாது.
ம்.
இது ஆண் ஆதிக்கமுள்ள உலகம். ஆண் ஆதிக்கமெல்லாம் பிள்ளை பிற மிஷினாக தான் பொம்பளை நினைக்காங்க, உன்னால் ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு மொதல் வருஷத்துலேருந்து கிளாஸ் எடுக்கான்.
இப்போ உங்கள் பொண்ணு படித்தது எத்தனாவது வருஷங்க?
அங்கே ரெண்டாயிரத்தி நாலு அந்த ரேஞ்சில் படிக்குது.
ரெண்டாயிரத்தி நாலில். ஆனால் நீங்கள் உங்கள் தொண்டு நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்தே நடக்குது, எண்பத்தி ரெண்டுலேருந்தே நடக்குது,
ரெண்டுலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம். பதிவு பண்ணுறது எண்பத்தி நாலில் பதிவு பண்ணுறோம், எண்பதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அதுக்கும் உங்கள் பொண்ணை சந்திக்கிறதுக்குமான இடைவெளியே கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் வந்துடுதே.
ஆமாம், நாங்கள் பண்ணும்போது வரைக்கும் எங்களை முதல்ல கண்டுக்கிடாமல் இருந்தான்.
ம்.
அப்போ அந்த ஆசிரமம் வழியாக தான் நாங்கள் உள்ளே போனோம். அந்த தாணிக்கண்டிங்கிற கிராமத்துக்கு ஆசிரமத்தில் ஒத்தையடி பாதை தான் இருக்கும்.
ம் ம். ஆமாம்.
அதுதான் மலைவாழ்க்கெல்லாம் பயன்படுத்துவாங்க.
சரி.
இப்போ எல்லாம் இன்றைக்கி அதுக்கு மாட மாளிகை கூட ஓரமாக இருக்குது. அவங்க சுற்றி காட்டுக்குள்ளே தான் போகணும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி ரோடே இல்லாமல் இருந்தது.
போனால் கூட அந்த ஈசா வாட்ச் மேலே எங்களை தடுத்து நிறுத்துறான். நீ யார் இந்த இடத்துக்கு போகிற, ஏன் உன் இடமா நான் போகிறதுக்கு இல்லாமல் இருக்கான், இல்லை இங்கே யாரும் வரக்கூடாதுன்னு நான் அனுமதி வாங்கி தான் டிஎஃப்ஓ மாவட்ட வன அதிகாரி மாவட்ட ரேஞ்சரு ஆஃபீஸர்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னப்போ தான் விடுறாங்க.
ம்.
இல்லாட்டா யாரும் எங்கே விடவே மாட்டாங்க.
ம்
அந்த ஏரியா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆ ஆ
அப்போ ஒரு நாள் வந்து அவன் அந்த ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது, அப்போயெல்லாம் குடிசையாக தான் இருந்தான்.
ஆமாம்.
அப்போ இருக்கும்போது உங்கள் என்ஜிஓக்கு நல்ல ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில், எனக்கு வரவேற்பு இல்லாமல் இருக்குது, உங்களோட நான் என்ன எங்களோட இணைஞ்சிருங்க, நம்ம சேர்ந்து செய்வோம். அதெல்லாம் நாங்கள் முடியாது, உங்கள் நோக்கம் வேறு எங்கள் நோக்கம் வேறு, இதில் பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து செய்கிறோம், உங்கள் ஒரு ஆளுக்காக நாங்கள்லாம் அப்படி இணைக்க முடியாதுன்னு. அப்போ பல்கலைக்கழகத்துக்கு கேட்டால் நான் விடுதி காப்பாளராக இருந்தேன் பல்கலைக்கழகத்தில், நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டோம்.
ம் ம்
அப்போ என்னுடைய பொண்ணு அங்கே படிக்கிறது தெரிஞ்சு அங்கே மொதல் வருஷத்துலேருந்து பிரெயின் வாஷ் ஆரம்பிக்கான். மூளை செலவே, நீங்கள் படிக்கிற படிப்பே போலி, நீ படித்து முடிச்சு காக்னிஜன் அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு நீ உறுதியாக்க போகிற, எங்களை மாதிரி நிறுவனத்தில் வந்து சர்வீஸ் பண்ணாதான் மக்களுக்கு போய் சென்றடையும் அப்படின்னு இருபது பிள்ளைய ஃபைனல் இயர் முடிக்கும்போது ரேங்க் ஹோல்டர் இருபது பேர் காக்னிஜன் சேர்ந்த பிள்ளைகள் அப்படி கொண்டு கொண்டு வந்துருந்தான்.
ஓஹோ ஓஹோ. ஆ, காலேஜில் இருந்தா
கா காலேஜில் முடிஞ்சு வேலைக்கு போய் சேர்ந்த ஆறு ஆறு மாதம் சம்பளம் வாங்கி சம்பளத்தையும் கொண்டு அங்கே ஜக்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே ஈசா கொண்டு பற்றிட்டு போயிருந்தான் எல்லாத்தையும்.
ம் இருபது பேர். சரி. அதில் உங்கள் பொண்ணு ஒன்றா?
அந்த ஒன்று இதுவும் ஒன்று.
ஓஹோ.
அது என் பொண்ணு எப்படி ஏமா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்குது வீட்டில் அதெல்லாம் பண்ணிடலாம்.
ம் ம்
இப்போ என் பிரச்சனை எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, மூத்தவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் மாப்பிள்ளை லண்டனில் அவள் வேலை பார்த்த அங்கே படித்து எம்டெக் படிச்சுட்டு அங்கேயே ஒரு கம்பெனியில் சேர்றா.
ம் ம் ம்
அவள் மா வீட்டுக்காரரையும் அந்த வேலைக்கு கூப்பிட்டு போகிறான்.
சரி.
போன இடத்துல அவன் அவளை டௌரி ஹராஸ்மெண்ட் வரதட்சணை கொடுமை பண்ணுறான் பிள்ளைய.
ஓஹோ.
அவள் என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்க. அப்பா அப்போ தான் கடன் வாங்கி இருக்கிற பணத்தெல்லாம் என்ஜிஓ நடத்துறதுல தொண்டு நிறுவனத்துக்காக செலவழிச்சிக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
நம்ம கடன் வாங்குறதே கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்காரு. என் வரதட்சணை தொந்தரவு பண்ணான்னா வீட்டையும் விற்றுட்டு நமக்கு பணத்தை கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம்
இளையவா ஜக்கி சொல்கிறது பூரா இது ஆணாதிக்கம் உள்ள உலகம், இப்படி தான் எல்லாரும் உலகத்தில் இருப்போம், ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறத வச்சுக்கிட்டு அதை அப்படி முடிவு பண்ணுது. ஃபைனல் இயர் படிக்கும்போது அங்கேருந்து ஒரு ஃபோன் வருது, வார்டன் உங்கள் பொண்ணோட மோதிரம் செயின்லாம் காணாமல் போயிடுச்சு, உடனே வாங்கன்னு.
ம்
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி போகிறேன்.
ம் ம்
கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அது அழுகுது, என் படிப்பு வீணாயிரும், நான் போய் அந்த ஃபைனல் இயர் படிக்கேன், இதுக்கு அலைஞ்சோம்னா நீங்கள் என் படிப்பை கெடுத்துருவீங்க, கம்ப்ளைண்ட்டே கொடுக்க வேண்டான்னு.
ம்
அப்புறம் வார்டன் என்னங்க சார் இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தால் நாளைக்கு இன்னொரு ஒரு காணாமல் போகும், நானும் வார்டனாக தான் இருந்திருக்கேன் சார், இதை கொடுத்தா ஆகணும் சார். போது பிள்ளை சொல்லும் போது என்ன சார் செய்யறதுன்னு, சரி வேண்டாம் விட்டு போயிருங்கன்னு. ஒரு ரெண்டு மாதம் கழித்து எங்கள் பிள்ளைய ஃபோன் பண்ணுது, உங்கள் பிள்ளையெல்லாம் ஒன்றும் பணம் காணாமல் போகல, ஜக்கி வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டான், இருக்கிறதெல்லாம் பிள்ளைகிட்டதெல்லாம் வசூல் பண்ணிட்டு போயிருக்கான்.
ம் ம்
அப்போ அந்த ஆதி பிரஸ் சோய சில சிலையை பிரஸ்டை பண்ணுறதுக்கு இது உங்கள் நகையெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லா மோ வாழ்வுங்க அப்படின்னு படிக்கும்போதே பிள்ளைகளை பிரெயின் வாஷ் பண்ணி பணத்தை கொள்ளையடிக்கான். முதல்ல அந்த சாமியை ஒரு சாமியை இப்போ ஆதியோகின்னு பண்ணுறான், அப்போ லிங்க பைரவின்னு வச்சு அதுக்கு பிரச்சனை பண்ணி ஏமாற்றினான். அது பிறகு பெண் சாமி ஏதோ ஒன்று கொண்டு வந்து அதுக்கு ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி லிங்க பைரவியை thyanalingam, லிங்க பைரவி, இப்போ ஆதியோகி.
லிங்க பைரவி, அதுக்கு முன்னாடி thyanalingam.
ஆதியோகின்னா உலகத்தையே காப்பாற்றுறான்னு அந்த சிலையை தூக்கி தமிழ்நாடுலாம் பத்து வண்டி அலையுது.
ம் ம்
ஆனால் அந்த ஆதியோகி பக்கத்தில் வேலை பார்த்த கணேசன்ற பௌத்த சாமியார் ஜக்கிக்கு அடுத்தபடியாக இருந்தார்.
ம்
பதினஞ்சு வருஷம் மாதம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவரை பதினஞ்சு கடந்த பதினஞ்சு வருஷமும் ஜக்கியோடு இருந்தவர்.
ம் ம்
இப்போ அவரே காணோன்னு ஆட்குழு மனுவில் போட்டதில் கண்டுபிடிச்சி சீக்கிரம் கொள்ளுங்க போலீஸை சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஒன்றும் கண்டுபிடிக்கல.
இன்னைக்கு வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
ஓஹோ ஓஹோ.
இவர் ஊரை காப்பாற்ற போகிறாராம். எல்லாம் ஃப்ராடு ஃப்ராடு சாமியார், சொல்கிறது ஒன்று செயல் பண்ணுறது ஒன்று.